Hi friends, Mahanadi upcoming episode என்னென்னு பார்க்கலாம். காவேரி விஜய் ரொம்ப சந்தோஷமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் நினைக்கவே இல்லைங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் என்னை ஏமாத்துறீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அப்படியே விஜய் பார்த்து கட்டி பிடிக்கிறாங்க. நிமிர்ந்து ஒவ்வொருத்தரும் பார்த்துக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டா காவேரியோட கண்கள் ஆயிரம் அர்த்தம் சொல்லுது. அப்படி வச்ச கண்ணு வாங்காமல் மேலே கீழே உருட்டி உருட்டி பார்க்குறாங்க விஜயை. ரொம்பவே ஹாப்பியாக இருக்காரு. என்ன காவேரி, நீ என்ன இன்னமும் என்ன நம்பலையா? இல்லைங்க, நீங்கள் வாக்கு கொடுத்தேன்னு நிவின் சொன்னதுலேருந்தே என் இருதயமே போயிடுச்சு தெரியுமா, இதுக்கெல்லாம் காரணம் நான் உங்கள் மேலே வச்சிருந்த பாசம் அன்பு தாங்க அப்படிங்கிறாங்க. இனிமேல் நமக்குள்ள பிரிவே இல்லை காவேரி, நீ ஏன் கவலைப்படுற, நீ எதுக்கும் பயப்படாத அப்படிங்கிறாங்க. கட்டி பிடிச்சிக்கிறாங்க, சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காத்தால எந்திரிக்கிறாங்க. இப்போ காவேரியோட பிறந்தநாளை நம்ம நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. போய் வீடெல்லாம் பார்த்து நல்லா டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. தாத்தாவும் பேரனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா, இந்த பிறந்தநாளை செம்மையாக கொண்டாடணும் காவேரிக்கு, அப்போ நல்லபடியாக நான் என் காதலையும் சொல்லணும்னு இருக்கேன் தாத்தா அப்படின்னு மெதுவாக சொல்கிறாங்க. கரெக்டாக எல்லாத்தையுமே ராகினி கேட்டுட்டு இருக்காங்க. ஓ, எல்லாம் காதல் இப்போ தான் சொல்ல போறியா? அப்போ காதல் பண்ணி கல்யாணம் பண்ணேன்னு சொன்னதெல்லாம் பொய்யா? இருடா, அப்போ அதுக்குள்ளே நான் அந்த எப்படியாவது வெண்ணிலா கூட்டி அந்த நிப்பாட்டுறேன் பாரு அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ராகினி எப்படி செம்ம காண்டோட இப்படி ஒன்று சேர்ந்துருச்சுல, அதுவும் பிறந்த நாளுக்கு பெரிய வீடு கிஃப்ட் பண்ணுறியா, அந்த வீடுக்கு எப்படி சர்ப்ரைஸாக கொடுக்க போறியா, அவளுக்கு தெரியாமலே இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி அனுப்புறேன் பாருன்னு வேக வேகமாக ரூமுக்கு போகிறாங்க. அஜய் நல்லா தூங்கிட்டு இருக்கான். எந்திரா எந்திரான்னு சொல்லி எழுப்புறாங்க. எந்திரிங்க எந்திரிங்க எங்களை எந்திரிக்கிறாங்க. ஏன் ராகினி தூங்க கூட விட மாட்டேங்கிற, நல்லா தூங்கி தூங்கி எந்திரி அப்படின்ட்டு, என்ன நீ பண்ணிட்டு இருக்க, உன்ட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தனே, கொஞ்சம் கூட பருப்பு இல்லையா அப்படிங்கல. என்னப்பா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கல. எங்கே வெண்ணிலா கண்டுபிடிச்சே இல்லையா? ஐயோ நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த ஏரியாவில் தான் இருக்காளாம் அப்படிங்கல. ஏரியாவில் இருந்து என்ன பண்ணியும் கரெக்டாக கண்டுபிடிச்சி கூட்டியாந்து இங்கே நிப்பாட்டு, அப்போ தானே சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்குள்ளே வெண்ணிலாவை கொண்டாந்து காப்பாட்டணும் காட்டணும், அப்போ தானே இங்கே கழட்டி விட முடியும் காவேரி அப்படிங்கல. சரிம்மா நான் போகிறேன், அதெல்லாம் முடியாது, நீ இப்போவே கிளம்பு, போய் மறுபடியும் ரெடி பண்ணி ரெடியாக தேடு, ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வா அப்படின்னு அப்படியே பதறாங்க ராகினி. ஐயோ நான் இன்னும் சாப்பிடவே இல்லையே, சாப்பிடலாம் வேணாம், எங்கேயாவது கையேந்தி போனில் சாப்பிட்டு கிளம்பியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக தள்ளி கொண்டாந்து வெளியில் விட்டுட்டு வர்றாங்க ராகினி. அஜயும் பார்த்தீங்கன்னா பாவங்க எங்கெங்கே தெரு தெருவா அலையிறாரு, இந்த ஏரியாவில் தானே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக அந்த ஹோம் வந்து வெளியே கதவு திறக்குது. எல்லாம் அங்கே இருந்துட்டு மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தா இங்கே இவர் போகிறாரு. அஜய் பார்த்துடுறாங்க. ஏன் இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா வெண்ணிலா இங்கே தான் இருக்கான்னு உள்ளுக்க போயிடுறாங்க. எங்க வெண்ணிலா வெண்ணிலா அப்படின்னு கூப்பிடல. ஐயா யாருங்க யாருங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க இது எங்கள் அண்ணிங்க. உங்கள் அண்ணியா? ஆமாம், எங்கள் விஜயோட லவ்வர் தான். அப்புறம் லவ்வர் போய் அண்ணிங்கிறீங்க, அந்தளவுக்கு தாங்க கல்யாணம் வரைக்கும் பேசி முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் நைட்டோட நைட்டு அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கல. உண்மையிலே உங்களுக்கு நல்லா தெரியுமா? ஆமாங்க, விஜய் தான் இவரோட லவ்வர். விஜய் சொன்னோடனே வெண்ணிலா அப்படின்னு நிமிந்து பார்க்குறாங்க. பார்த்தீங்களா, விஜய்ன்னு சொன்னோடனே நிமிந்து பார்க்குறாங்க அப்படிங்கல. இப்போ என்ன பண்ணலாம், கண்டிப்பாக நான் எங்கள் அண்ணனை பார்த்தா இவங்களுக்கு சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. சரி கூட்டிகிட்டு போங்க, நான் கூட்டிகிட்டு போனேன்னா ஏதாவது சொல்லுவாங்களே, எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. இருங்க இருங்க யோசனை பண்ணுறேன், அவங்கள இங்கே வர சொல்லட்டுமா இவங்களை அங்கே கூட்டி போட்டுமா அப்படிங்கல. கண்டிப்பாக நாங்களே வர்றோம், கூட்டிகிட்டு போவோமே அப்படிங்கிறாங்க. அஜய் ராகினி கால் பண்ணி சொல்லிடும்னு ராகினி கால் பண்ணி சொல்கிறாரு. என்னம்மா இது பார் இப்படி நடந்திருக்கு, நான் பார்த்துட்டேன், இங்கே தான் இருக்காங்க ஒரு இடத்து மீனாட்சி காப்பகத்தில் அப்படிங்கல. அப்படியா, ஐயோ சூப்பர் சூப்பர், என்னது வெண்ணிலா இருக்காளா அப்படின்னு சொன்னோன்னே இங்கே விஜய் கேட்டுறாங்க. என்ன வெண்ணிலாவா அப்படிங்கிற பார்க்குறாங்க.
ஆ கண்டிப்பாங்க, கண்டிப்பாக நானும் வர்றேன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு கிளம்ப போயில விஜய் பார்க்குறாங்க ராகினியை. நில்லு ஒரு நிமிஷம் அப்படிங்கல. என்ன அப்படிங்கல, நீ வெண்ணிலான்னு ஏதோ சொன்னியே. ஆ தெரியுமா, ஏதோ வெண்ணிலாவா உங்கள் அண்ணிங்கிறாரு, விஜயோட லவ்வரான், அங்கே மீனாட்சி காப்பாத்தில் தான் இருக்காங்களாம், என்னை கூப்பிட்டாரு, அதே நான் போக போகிறேன். நிஜமாவா நில்லு அப்படிங்கல காவேரி இங்கே பார்க்குறாங்க. அப்படி டக்குன்னு தூக்கி வாரி போடுது. என்னது வெண்ணிலாவா, நம்ம வாழ்க்கை இனிமேல் சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சுமே இப்படி ஆக போகுது அப்படிங்கல காவேரி பார்க்குறாங்க விஜய். உடனே காவேரி இருந்துட்டு விஜய் தங்க ச தர்ம சங்கடப்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு வாங்க விஜய் போய் பார்ப்போம் நம்மளும் அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. எல்லாரும் அங்கே போன கையோட உள்ளுக்குள்ள போகிறாங்க. பார்த்தோன்னே வெண்ணிலா பார்க்குறாரு. விஜய் பார்த்தோன்னே அப்படியே தூக்கி வாரி போடுது. ஏய் மிஸ் ஸ்வேதா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வர்றாங்க. பார்த்தா நி நிவேதா அப்படின்ட்டு வர்றாங்க. நிவேதா இவங்க நிவேதாங்க, இந்த பொண்ணு தான் அன்னைக்கு கூட நீங்கள் வந்தீங்கல்ல பாருங்கன்னு சொன்னேன், நீங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வெண்ணிலாலாம் இல்லை அப்படிங்கல. என்னங்க இந்த பொண்ணுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆனால் விஜய் எதுவுமே பேசாமல் இருக்காங்க. என்னங்க ஏன் பேசாமல் இருக்கீங்க, பேசுங்க பாஸ் அப்படிங்கிறாங்க காவேரி. இல்லை காவேரி அவள் நிவேதா இல்லை அப்படிங்கல. என்ன சொல்கிறீங்க, அவள் வெண்ணிலா தான் அப்படிங்கல. வெண்ணிலாவா அப்படின்னு தூக்கி வாரி போடுது. அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆயிடுறாங்க. அந்த பொண்ணை குணப்படுத்தணும்னு ஆசைப்பட்டனே, இப்போ குணப்படுத்தி நான் விஜயை கட்டி வைக்கிறதா ஒன்றுமே புரியலையே, நான் சுயநலவாதியாக இருக்கிறதா இல்லை பொதுநலவாதியாக இருக்கிறதா ஒன்றும் புரியலை அப்படிங்கல. அவர் என்ன மனசில் நினைக்கிறான்னு தெரியலன்னு புலம்பிட்டு இருக்காங்க. பார்த்தா கரெக்டாக கிட்டக்க போகிறாங்க. வெண்ணிலா பார்க்குறாரு. வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. வெண்ணிலா நிமிர்ந்து பார்க்குறாங்க. என்ன உனக்கு தெரியுதா, ஞாபகம் இருக்கா அப்படிங்கல. அப்படியே பார்க்குறாங்க. எதுவும் சொல்ல தெரியல. அப்படியே சரிஞ்சு மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. எந்திரிச்சு கூட நிமிர்ந்து பார்க்குறாங்க. விஜயை பார்த்தோன்னே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏன்னா உங்களை விட்டுட்டு போயின்னு நீங்கள் நினைக்காதீங்க, எல்லாமே உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் சித்தப்பா பண்ண வேலை தான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. எல்லாத்தையும் காடு மாற்றிட்டாங்க. அந்த ஆக்சிடெண்ட்டில் தப்பிச்சது நான் மட்டும்தான். இது வரைக்கும் நான் சுயநினைவே இல்லாமல் இருந்திருக்கீங்க. நான் அப்படி சுயநினைவே இல்லாமல் இருந்தால் கூட உங்களை மட்டும்தான் நான் நினச்சிட்டு இருந்திருப்பேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஐயோ நான் உங்களை பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. இவர் விஜயால் ஒன்றுமே பண்ண முடியல. காவேரிக்கு அப்படியே உயிரே போகுது. என்ன இது இப்படி பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு இவ இப்படி பண்ணுறாளே அவர் ஆமாம் விஜய் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நிவேதா வந்து க வெண்ணிலா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. ஐயோ அவளுக்கு குணம் தம்பி நல்லா தெளிவாயிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பாஸுக்கு இவருக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே, பாவம் அவங்க பொண்டாட்டிங்க பக்கத்தில் இருக்காங்களே, ஐயோ பாவம் இவ என்ன கல்யாணம் ஆனது தெரியாமல் போய் கட்டி பிடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு மேடம் மேடம் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு காவேரி பார்க்குறாங்க. காவேரி உடனே சொல்கிறாங்க, நானும் ஒரு பொண்ணு தாங்க, எனக்கும் தெரியும் அந்த பொண்ணு உலகமே மறந்து தன்னை மறந்து இருந்தா இப்போ தான் அவளுக்கு சுயநினைவு வந்திருக்கு, அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம், இப்போதைக்கு இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிக்கிறாங்க. அவங்களால தாங்க முடியல. விடு விடு ப்ளீஸ் வெண்ணிலா கொஞ்சம் ஒரு நிமிஷம் தள்ளு அப்படின்னு சொல்லி விலக்கி விட்றாங்க. ஏன் ஏங்க என்னை வந்து பிடிக்கலையா, என்னை மறந்துட்டீங்களா, என்னை ஒதுக்குறீங்களா? ஐயோ சொல்லிடுங்க, அப்படிலாம் சொல்லிடாதீங்க, நீங்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்லுங்கள், நான் உன்னை உசுரா நினைக்கிறேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா என்னால் தாங்க முடியாது அப்படிங்கல. இரு வெண்ணிலா கூழ் உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. தண்ணி கொண்டாங்க அப்படிங்கிறாங்க விஜய். தண்ணியை கொண்டாந்து குடிக்கிறாங்க. அப்படி காவேரி பார்க்குறாங்க. நீங்கள் எதாக இருந்தாலும் பண்ணுங்க பாஸ், நான் ஒன்றும் நினைக்கல அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு அப்படி கண்ணுலேயே ஜாடா காமிச்சிடுறாங்களா. உடனே விஜய் புரிஞ்சுக்கிறாங்க. Thanks Kaveri அப்படின்னு நினைக்கிறாரு. உட்காரு உட்காருன்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே பண்ண முடியல அவரால். அப்படி தவிக்கிறாரு, துடிக்கிறாரு, அப்படியே அனலில் போட்ட புழு மாதிரி தவிக்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு புரியலை. ஆனால் காதலால் இல்லைங்க, தன்னோட காதலி இந்த நிலைமையில இருக்காளே, அவளை நம்ம கைவிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறதா, இல்லை அவள் அப்படி அவளை நம்ம இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டோமா அப்படின்லாம் நம்ம நினைக்கிறதா, ஒன்றும் புரியாமல் தவிக்கிறாங்க. அடுத்து அங்கே இருக்க மேடம்லாம், சார் அவளுக்கு ஏதோ புரியாமல் பேசுகிறா, உங்களுக்கு கல்யாணம் ஆனது தெரியாமல் இப்படி இருக்கிறா, நீங்கள் இப்போயே உண்மையை சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. சேச்சே அதெல்லாம் சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு காவேரி வர்றாங்க. காவேரி மேடம் என்ன மேடம் இப்படிலாம் பண்ணுறீங்க, அது இப்போ தாங்க தெளிஞ்சிருக்கு, ஒரு வாரம் போகட்டும், மெல்ல மெல்ல அவங்ககிட்ட உண்மையை சொல்லுவோம் அப்படிங்கல. அப்புறம் இங்கே எப்படிங்க இருப்பா, விஜயோட தானே வரணும்னு நினைப்பாங்க, பரவாயில்ல நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கல. விஜய் உடனே கையை பிடிக்கிறாங்க. எங்கே போகிற காவேரி? ஆ வெண்ணிலா கூப்பிடுதான். எதுக்கு? நம்ம வீட்டுக்கு தான். ஏன் என்ன, அவள் தானே அங்கே இருக்க வேண்டியது, என்ன நினச்சிட்டு பேசுகிற, அவள் தான் இங்கே இருக்க வேண்டியது, இவ தான் இங்கே, நீ புரிஞ்சு பேசுறியா புரியாமல் பேசுறியான்னு கத்துறாங்க. பாஸ் இது என்னது, பாவம் இல்லையா அந்த பொண்ணு அங்கே, நான் மட்டும் இல்லைன்னா அந்த பொண்ணு அங்கே தானே இருந்திருக்கணும், உங்கள் சித்தப்பா பண்ணதுக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணு, என்ன காவேரி நீ என்ன சேர்த்து வைப்ப போல இருக்கு, நான் சேர்த்து வைக்கிறதுதான் சொல்லலை, அந்த பொண்ணு மனசு மறுபடியும் பைத்தியம் ஆயிடக்கூடாதுங்கிறக்காக தான் பண்ணுறேன், ஒரு வாரம் இங்கே இருக்கட்டும், நான் மெல்ல மெல்ல அதை சரி பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. வேணாம் காவேரி, விபரீதத்தை நீ விலை கொடுத்து வாங்குற, எனக்கு இது பிடிச்சிக்கல அப்படின்னு விஜய் எவ்வளோ சொல்கிறாங்க. ஏங்க அப்படிலாம் நினைக்கிறீங்க? பின்ன அவள் வந்து மறுபடியும் மறுபடியும் அங்கே வந்து இருந்துட்டு என்னை கட்டி பிடிப்பா, முத்தம் கொடுப்பா, எனக்கு அப்படி தாங்கலை தெரியுமா அவள் என்னை கட்டி பிடிச்சோன்னே. ஏன் பாஸ் அப்படிங்கல. என்ன காவேரி நினைக்கிறீங்க, இந்த உடலும் உள்ளம் எல்லாமே உனக்கு சொந்தம், நீ என் உசுரோட இருக்கிற, நீ என் மனசுல என் உடம்புல கலந்து போயிருக்க, என்ன தான் அவ என்ன தொடலை, அவ உன்னை தான் தொடுறா, நீ என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியலை, ஆனால் என் உசுறு பூரா நீ இருக்க காவேரி, உன்னை விட்டு நான் எந்த ஒரு தேவாலயத்துலேருந்து ரொம்ப கா ஊர்வசிக்கு அப்படி மேனக வந்தாலும் கூட நான் அவளை க கண் கொண்டு கூட பார்க்க மாட்டேன், கையை கூட தொட மாட்டேன், ப்ளீஸ் காவேரி வேணாம், இவ இங்கே இருக்கட்டும், ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சுறாங்க. ஏங்க எனக்கு புரியுதுங்க, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனாலும் உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால அந்த பொண்ணு வந்தால் என்ன, ஆயிரம் வெண்ணில வந்தாலும் என் விஜயை பற்றி எனக்கு தெரியாதா அப்படிங்கல. நீ நம்புகிற காவேரி, நானும் எனக்கு அதை பற்றிலாம் நீ சொன்னது கரெக்டு தான், ஆனால் அந்த பொண்ணு மனசில் மறுபடியும் மறுபடியும் ஆசையை ஏற்படுத்த வேணாம், அது வந்து என்னை காதலோட பார்க்குறதே எனக்கு என்னால் தாங்க முடியல காவேரி, எனக்கு உனக்கு துரோகம் பண்ண என்னால் முடிய முடியாது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ராகினி அப்படியே தூக்கி வாரி போடுது. அட பாவியலா, இப்படி அடா உசுரா லவ் பண்ணேன்னு அஜய் சொன்ன, ஏண்டா நீ அப்படி சொன்ன, இவன் என்ன இப்படி உருகி உருகி காவேரி மேலே லவ்வை பொழியிறான், நான் என்ன பண்ணுறது, காவேரி மேலே இவ்வளோ உசுரா இருக்கேன், இப்படி இருப்பேன்னு யாருக்கு தெரியும், ஐயோ ஐயோ உங்கள் வீட்டில் உள்ள எங்கள் வீட்டில் உள்ள காவேரி ஏதாவது நம்ம டச் பண்ணால் நம்மளுக்கு தொலைச்சிருவேன் போல இருக்கே, காவேரி அப்படியே முழுங்கி சாப்பிட்டுல உள்ளுக்க வச்சிருக்கிறேன் உடம்புக்குள்ளே ஐயோ நம்மளால முடியாது ராகினி, நீ என்னை டச் பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி, நீ என்னோட சேர்ந்து வாழ்ந்தாலும் சரி வாழாட்டியும் சரி, ஏதோ கேட்டால் நான் அவளை ஒப்படைச்சிட்டேன் காமிச்சிட்டேன், மற்றபடி அவன் சேர்த்துக்கிட்டாலும் அண்ணன் சேர்த்துக்காட்டியும் நீ எனக்கு என்னை ஏற்றுக்காட்டியும் பரவாயில்ல, என்னை ஆளை விடுமா, ஐயோ காவேரி மேலே இந்த அண்ணன் இவ்வளோ பாசம் வச்சிருக்கு, இது தெரியாமல் நான் வேறு இப்படி பண்ணிட்டேன் அப்படி சொல்லிட்டு அங்கேருந்து நவந்துடுறாரு அஜய். அதுக்கப்புறம் காவேரி தைரியமாக வர்றாங்க. வெண்ணிலா கூப்பிட்றாங்க, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கல. சரி எங்கே அங்கே தானே விஜய் உங்கள் வீட்டுக்கு தானே அப்படிங்கிறாங்க. இவர் மனசே சரியில்லாமல் ம் அப்படிங்கிறாங்க. காவேரி பார்த்து இது யாருன்னு கேட்டால் எங்கள் வீட்டில் வேலை செய்கிற பிஏன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி என்னால் முடியாது காவேரி அப்படிங்கல. ப்ளீஸுங்க எனக்காக அப்படிங்கிறாங்க. நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லை, இது மட்டும் ப்ளீஸ் ப்ளீஸுங்க இல்லை ஒன்றும் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா கிளம்பி வர்றாங்க. வந்துட்டு வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டி வந்தப்பறம் ராவி ராகினி நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இங்கே தான் இருக்க போகிறா வெண்ணிலான்னு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் இருக்குடி, நான் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது அவன் மனசில் மாற்றி விஜயோட வெண்ணிலாவை சேர்த்து வைக்கலை என் பேர் ராகினி இல்லடி அப்படின்னு இருக்கிறாங்க. இங்கே காவேரி நினைக்கிறாங்க, அது நீ நினைக்கிறது ஒரு காலமும் நடக்காதடி அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்படி சவால் விட்டுக்கிற மாதிரி பார்வையிலே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா கூட்டிக் கொண்டே நீங்கள் வாங்க படுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா அங்கேயே சாப்பிட்டாச்சுன்னு சொல்லியாச்சா. அதனால கல்யாணி பாட்டி வந்துட்டு என்னடி பண்ணி வச்சிருக்கேன்னு காவேரி பிடிச்சி திட்டுறாங்க. செம்ம வாங்க கட்டுறாங்க. தாத்தாவும் நீ தேவையில்லாத வேலை பண்ணியிருக்க காவேரி அப்படிங்கிறாங்க. ஏண்டி ஒவ்வொரு நேரத்தில் உனக்கு புத்தி எதுவும் ஒத்தி வச்சிருவியா, ஏன் எல்லாத்தையுமே கொஞ்சம் டூ மச்சாக பண்ணுற, இது உனக்கு தேவையாடி, தேவையில்லாமல் இப்படி வெளியில் போகிறத வேட்டிகளை எடுத்து விடுற, எனக்கு இது பிடிச்சிக்கல அப்படிங்கல. ப்ளீஸ் பாட்டி, அவர் விரும்பின ஒரு மனசு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், என் மனசையே நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கல. தாத்தா சொல்கிறாரு, எப்படியோம்மா எது எப்படியோ, நான் எனக்கால நீ விஜய் தாங்குறானோ இல்லையோ, விஜய் வாழ்க்கையில் நீ இல்லைன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிடுறாரு. தாத்தா அந்த இடத்துல நிற்கிறாருன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா கூட்டி கூட்டி தனி ரூமில் படுக்க வைக்கிறாங்க. இங்கே இருந்துக்கங்க, இல்லை நான் விஜய் கூட பார்க்கணும் பேசணும் அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், நீங்கள் தூங்குங்க அப்படிங்கிறாங்க. ஆஹா நான் விஜய் கூட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வர்றாங்களா. இருங்க அவர் விஜய் ஆஃபீஸுக்கு போகிறாங்க வந்துடட்டும் அப்படிங்கல. என்ன இது இந்த பிஏ ரொம்ப பண்ணுது, நம்மளை விஜய் கூட பேச விட மாட்டேங்குதுன்னு சொல்லி நொந்துக்கிட்டு போயிட்டு வெண்ணிலா உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் இங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு விஜய்கிட்ட வந்து காவேரி பேசுகிறாங்க. காவேரி இப்போ பார்த்தியா அந்த பொண்ணு எவ்வளோ பேசுதுன்னு, ஏங்க ப்ளீஸுங்க பாவம் இல்லையா காவேரி, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன், நான் இது எனக்கு பிடிச்சிக்கல அப்படிங்கிறாங்க. ஏதாவது ஒரு இதில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், அதுதான் நல்லா ஆயிடுச்சுங்க, அப்புறம் என்ன நல்லா ஆயிடுச்சு நீயே சொல்கிறல, அப்புறம் என்ன கொண்டு போய் விட்டுட்டு வா அப்படிங்கிறாங்க. வேணாம் பாஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. உனக்கா நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கிளம்பியில வெண்ணிலா வேகமாக வர்றாங்க. நானும் வர்றேன் அப்படிங்கிறாங்க. எங்கே? ஆஃபீஸுக்கு தான், உனக்கு என்ன தெரியும், நீ கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடு, நாங்கள் போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி இருக்க வச்சுட்டு போகிறாங்க. வெண்ணிலா அப்படி பார்க்குறாங்க. காவேரி கூட போகிறாரே, பிஎன்னா பின்னாடியே தான் இருக்கணுமோ, வீட்டு வரைக்கும் வரணுமோ, ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. தாத்தா பாட்டியை பார்த்து பேசுகிறாங்க வெண்ணிலா. தாத்தா பாட்டி அவங்க ஏன் பின்னாடியே வர்றாங்க போகிறாங்க அப்படிங்கல சொல்ல போகிறாங்க. அவன் தாண்டி அவ தாண்டி அவனோட பொண்டாட்டி அப்படின்ட்டு, ஆனால் சொன்னால் ஏதாவது ஆயிருமே அப்படின்னு ராகினி டக்குன்னு வந்துடுறாங்க. தாத்தா பாட்டி ம் பாஸ் என்ன சொல்லிட்டு போனாரு அப்படின்னு வேகமாக சொல்கிறாங்க. ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத இப்போதைக்கு சொல்லிடாதீங்க அப்படின்னு விஜய் சொல்லிட்டு போயிருக்காரா, அதனால இவங்க சொல்லாமலே இருந்துறாங்க. அதை ஞாபகப்படுத்துகிறாங்களா ராகினி நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காவேரியும் விஜயும் இப்போ எப்படி ஒன்றாவே போகிறாங்க. டக்குன்னு வெண்ணிலா கோவம் வந்துடுது. சரிங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் பேர் காவேரி தானே? ஆமாம் வெண்ணிலா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு அக்கறையாக பேசுகிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ஆஃபீஸ்லேயும் இருக்க வேண்டியது தானே, இல்லை ஆஃபீஸ் முடிஞ்சால் உங்கள் வீட்டுக்கு போக வேண்டியது தானே, இங்கேயும் வர்றீங்க அப்படின்னோடனே வச்சாலா ஆப்பு உனக்கு வேணுண்டி வேணுண்டி அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. இதுதான் நான் இதான் சொன்னேன், எதா இருந்தாலும் ஈஸியாக எடுத்துக்கிறது அப்படின்னு தாத்தாவும் விஜயும் பார்த்துக்கிறாங்க. அப்படி காவேரி அப்படியே ஒன்றும் பண்ண முடியாமல் நிற்கிறாங்க. நீ வேலைக்கு முடிஞ்சிருச்சுல, நீ உன் வீட்டுக்கு போ அப்படிங்கிற காவேரி என்ன பண்ணுறாங்க, ஒன்றுமே பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. ப்ளீஸ் பாஸ் ப்ளீஸ் பாஸ்ன்னு வெண்ணிலா வந்துட்டு, ஏங்க இவளை வே வேலை முடிஞ்சுச்சுன்னா அங்கேயே அனுப்புங்க, இங்கேயே இருக்கணும் அப்படிங்கல கையை பிடிச்சி பேசுகிறாங்க. கையை பிடிச்சோன்னே காவேரிக்கு உசுறு நடுங்குது. ஐயோ என்ன கையை பிடிக்கிறது தாங்க முடியலையே, நாளைக்கு பின்ன கட்டி பிடிச்சானா ஆட காவேரி ஏண்டி தப்பு பண்ணிட்டியோன்னு அப்போ தான் அந்த மரமண்டைக்கு உரைக்குது. பார்த்தீங்கன்னா நீ போ, நீ உங்கள் வீடு எங்கே இருக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்ப பார்க்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலன்னு வெளியில் போக போகிறாங்க காவேரி. காவேரி நில்லுமா அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாங்க. தாத்தா ப்ளீஸ் அப்படின்னு, நீ சும்மா இரு அப்படின்ட்டு, இங்கே பாருமா வெண்ணிலா, நான் இப்போ ஒரு உண்மையை சொல்கிறேன், தாத்தா ப்ளீஸ் வேணாங்க, இல்லை நீ இந்த வீட்டு மகாலட்சுமி, நீ வெளியில் போகணுமா அப்படின்னுட்டு, இங்கே பாருமா காவேரி ஒன்றும் இந்த வீட்டு பிஏ இல்லை, அவனுக்கு பிஏ எல்லாம் இல்லை, இந்த வீட்டு மருமக விஜயோட பொண்டாட்டி, அவ கழுத்தில் தாலி இருக்கு பார், இங்கே பார் ஃபோட்டோவா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. பார்த்தோன்னா அப்படியே அதிர்ச்சி ஆகுது, மயக்கம் வரப்போகுது. அப்படியே நீ இதுக்கு தானே சொன்னேன், இங்கே பாருங்க மயக்கம் வரப்போகுதுன்னு காவேரி அழுதுட்டு வர்றாங்க. ஏன் பாஸ் இப்படி பண்ணுறீங்க, அந்த பொண்ணுக்கு மறுபடியும் மனநிலை பாதிச்சா என்ன ஆகுறது அப்படிங்கல பார்த்தா அப்படியே நிமிந்துடுறாங்க. எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே நான் உன்னையே நினச்சிட்டு இத்தனை வருஷம் இருந்தேன், ஆனால் வெண்ணிலா முக்கியம் இல்லை, அவள் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவள் தான் உயிர் உலகம்னு இருந்துட்டீங்கல்ல, என்னை வேணான்னு சொல்லிட்டீங்கல்ல, நினச்சிட்டீங்கல்ல அப்படிங்கல. இங்கே பாரு வெண்ணிலா, நான் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நீ தான் நீ என்னை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க, அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிப்பாட்டுறாரு. ஐயோ வேறு வழி இல்லாமல் நான் தாத்தா பாட்டி தெரிஞ்சிருமே அப்படின்ட்டு ஏதோ இந்த பொண்ணு என்னை விரும்பிச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நானும் கல்யாணம் லவ் பண்ணிட்டேன். ஆனால் அந்த பொண்ணு காவேரி ரொம்ப தங்கமானவ. ஏன்னா இப்போ கூட பார்த்தியா தான் புருஷனோட லவ்வர்னு தெரிஞ்சிருந்தும் நீ உன் குணம் உன் ம உன்னோட மனசு நிலை சரியாகணும், எதுவும் மாறிடக்கூடாது, மறுபடியும் புத்தி பேதலிச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி உன்னை கூடவே கூட்டியாந்து வச்சிருக்கா. இந்த தியாகமான மனசு யாருக்கு வரும், புரிஞ்சுக்க வெண்ணிலா அப்படிங்கல. அந்த நல்ல மனசை பார்த்து நான் அவளை லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. பார்த்தாச்சே ஒரு காதலுக்கு அப்புறம் இன்னொரு காதல் வருமா அப்படிங்கல. என்னம்மா பண்ணுறது, நீ இருக்கியா இல்லைன்னே தெரியல, வேற வழி இல்லை, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு காதல் வரலைன்னு வேணா சொல்லலாம், ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பொண்டாட்டியை காதலிக்காமல் இருக்கிறது அது பெரிய தப்பு இல்லையா, என்ன கடவுளே அப்படின்னு மனசுல நினச்சிக்கிறாங்க. என்னம்மா காவேரி கரெக்டா அப்படிங்கிற, ம் கரெக்டு பாஸ் அப்படிங்கிறாங்க. உனக்கு வேணுண்டி இரு, அவளை அனுப்பிட்டு உன்னை வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவை நான் போகிறேன் அவங்களே சொல்லிடுறாங்க, இனிமேல் நான் இருக்கல, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. இருமா உன்னை கூப்பிட்டு வந்து இருக்கிற இடத்த காமிச்சது அஜய் ராகினி கூப்பிட்றாங்க, போங்க அவங்க போகிறேங்கிறாங்க, கூட்டிகிட்டு போய் விடுங்க அப்படிங்கிறாங்க விஜய். பார்த்தா ஒன்றும் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. ச்சே எல்லாமே வீணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. அப்படியே திரும்பி பார்க்குறாங்க விஜயை. அப்படியே சாரி வெண்ணிலா, நீ வந்து நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, எனக்கு என் உசுறு எல்லாமே என் காவேரி தான், ஆனால் உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், உனக்கு வேலை வேணும்னாலும் நான் நம்ம கம்பெனியில் போட்டு தரேன் அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சுக்கோ வெண்ணிலான்றாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
பார்த்தா வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு காவேரியை. பாஸ் எதுக்கு பாஸ் அப்படிங்கிற, வர்றியா இல்லையான்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. தாத்தா என்னை காப்பாற்றுங்க அப்படிங்கிற, உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது, இன்னைக்கு நீ சின்ன நம்ம ஆகிற வா, இன்னைக்கு என்னோட இறுக்கி பிடியில நீ இன்னைக்கு மாட்டின அப்படின்னு சொல்லி இழுத்து பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்படியே வரமாட்டேன் வரமாட்டேன்னு தவிக்கிறாங்க. மாட்டேன் மாட்டேன்னு சொல்கிறாங்க காவேரி. அப்படியே அலைக்க தூக்கிட்டு மேலே போயிடுறாரு. ராகினி நினைக்கிறாங்க, ச்சே இவ வெளியில போவான்னு நினச்சா கடைசியில் கட்டிலுக்கு போயிட்டாளே, இப்போ நம்ம வெளியில வந்துட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாம் உன்னால தான் அப்படிங்கிறாங்க. என்ன ராகினி எதா இருந்தாலும் என்னைய திட்டுற அப்படிங்கிறாங்க. கொண்டே ஹோமில் வந்து வெண்ணிலா விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுபதி ஃபோன் பண்ணுறாங்க. நடந்தது பூரான்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம தோற்று போயிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லி தலையில் கையை வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு போகிற போக்குக்கு பார்த்தா என்ன என்ன கொஞ்ச நாளில் புள்ள பத்து ரூபா மசக்கையாக வயிற்ற தள்ளிக்கிட்டு வந்து நிற்க போறா அப்படின்னு ராகினி புலம்பி தள்ளுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் சூப்பராக இருக்கா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.